நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. ஒரு மனிதன் பெற்றுக்கொண்ட எழுப்பதிலிருந்து அவன் நிலை மாறாம இருக்க என்ன செய்யணுங்கிறது குறித்து இன்றைக்கு பார்க்க போறோம். அதற்குரிய வேத பகுதி சங்கீதம் 51வது அதிகாரம் வசனம் 11. Psalms chapter 51 verse 11. உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும். இந்த வார்த்தைகள் எழுப்பதிலிருந்து நிலை மாறாம இருக்கிறதுக்கான ஒரு விண்ணப்பமா இருக்கு. ஒரு மனிதன் தேவ சமூகத்தை விட்டு தள்ளப்பட்டு அவனிடத்திலிருந்து பரிசுத்த ஆவி எடுத்துக்கொள்ளப்பட்டா அவனுடைய உள்ளார்ந்த மனிதன் பாவத்தினால மரித்து போனவனாக காணப்படுவான். ஒரு உணர்வற்ற நிலைக்கு போயிடுவான். அந்தப்படியான நிலையே எழுப்பதிலிருந்து நிலை மாறுகிறத காண்பிக்குது. இதற்கு ஒரு காரணம் ஆதாமும் ஏவாளும். அவங்க தேவ கட்டளையை மீறி பாவத்துல விழுந்த போது ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு தள்ளப்படுறாங்க இல்லையா? அதாவது ஏதேனை விட்டு வெளியனுப்பப்படுறாங்க. அதே போல பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியத்தை இழந்து போறாங்க. இந்தப்படியாக தேவனை விட்டு தூரம் போன ஒரு நிலை எழுப்புதலற்றதாக இருக்கு. இத தாவீது ராஜா நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறாரு. அதனால்தான் அவர் செஞ்ச பாவத்தை நாத்தான்வேல் வந்து உணர்த்தும் போது அவர் உணர்வடைந்து உடனடியா அவருடைய பாவத்தை அறிக்கை செய்யறாரு. தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்தேன்னு சொல்லி அவர் தன்னை ஒப்பு கொடுக்கிறாரு. அந்தப்படியாக செய்யப்பட்ட விண்ணப்பமாகவே சங்கீதம் 51 காணப்படுது. இதுல குறிப்பா இந்த வார்த்தைகள் தேவன் தன்னுடைய சமூகத்தை விட்டு தன்னை தள்ளிட்டா, தன்னிடத்துல இருந்து பரிசுத்த ஆவியை எடுத்துக்கொண்டா தேவனுடைய ஆவி இல்லாதவனாக பாவத்துல மரித்து போனவராக காணப்படுவாருங்கிறது அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. அந்தப்படியான நிலை தனக்குள்ள இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அவர் உடனடியா தேவனிடத்துல தன்னை ஒப்பு கொடுத்து நொறுங்குன இருதயத்தோடு தேவனை நோக்கி பார்க்கிறாரு. அந்தப்படியா தேவனிடத்துல ஒப்புரவாகி தன் எழுப்புதலின் நிலை மாறாம இருக்கணுங்கிறதுல கவனமா இருக்கிறாரு. ஒரு மன்னன் எழுப்புதல் அடைந்தவராக இருந்தாதான் தன்னுடைய மக்களையும் தேவனுடைய ஆவியின் படி வழிநடத்த முடியும். அதனால்தான் தாவீது ராஜாவினுடைய காலத்துல இஸ்ரவேலர்கள் தேவனை பற்றி கொண்டவர்களாக காணப்பட்டாங்க. அந்தப்படியா அவங்க காணப்படுறதற்கு மன்னனாக தாவீது ராஜாவுக்கு முக்கியமான பொறுப்பு இருக்கு. ஒரு பழமொழி நாம கேள்விப்பட்டிருப்போம், மன்னன் எவ்வழி மக்கள் அவ்வழி. அந்தப்படியாக தாவீது ராஜா எழுப்புதல் அடைந்தவராக தேவனுடைய ஆவினால வழிநடத்தப்படுபவராக இருந்தாதான் மக்களும் சரியான நிலையில இருக்க முடியும். அவங்களும் தேவனை விட்டு வழிவிலகாம இருப்பாங்க. அந்தப்படியான பக்தி வைராகியம் ராஜா இடத்துல காணப்படணும். இதற்கு நேர்மாறாக இருந்த ஒரு இஸ்ரவேல் ராஜாவை சொல்லணும்னா ஆகாப சொல்லலாம். ஆகாப் தேவனை விட்டு வழிவிலகி தன்னுடைய மனைவியாகிய யேசபேலோடு சேர்ந்து விக்கிரக தோப்புகளை உண்டு பண்ணி பாகால வழிபடுகிறவனாக இருந்தான். அப்படி இருந்த போது மக்கள் எப்படி இருந்தாங்க? அவங்களும் தேவனை விட்டு அகன்று போய் கர்த்தரே தெய்வம்ங்கிறதுல நிலைப்படாம இருந்தாங்க. அப்படி இருந்த மக்களையே எலியா தீர்க்கதரிசி எழுப்புதலடைய பண்ணினாரு. கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம்னு அவங்கள ஆர்ப்பரிக்க செய்தாரு. அந்தபடியாக ஒரு ராஜா தன்னை உணர்வுள்ளவனாக காத்துக்கொள்ளணும். அதாவது தலைமைத்துவத்தில் இருக்கிறவங்க தன்னுடைய எழுப்புதலின் நிலை மாறாம இருக்கிறதுல மிகவும் கவனமா இருக்கணும். அப்படியாக இருக்கும் போதே அவங்களால நடத்தப்படுகிறவங்களும் அவங்கள முன்மாதிரியா எடுத்துட்டு அந்த வழியாகவே நடத்தப்படுவாங்க. அப்படி தாவீது ராஜா தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவராக தன்னுடைய பாவம் உணர்த்தப்பட்ட போது உடனே உணர்வடைந்து தன்னுடைய எழுப்புதல் நிலை மாறாம இருக்கணும்னு தன்னை ஒப்பு கொடுத்து மனம் திரும்புறாரு. தன்னுடைய பாவத்துக்கு மனம் வருந்துகிறாரு. இந்தப்படியான ஒரு நிலை நம்ம ஒவ்வொருவருக்குள்ளாரையும் காணப்படணும். நாம ஏதோ ஒரு விதத்துல இன்னொருத்தருக்கு தாக்கத்தை உண்டு பண்ணுகிறவர்களாக இருக்கிறோம். நாம தேவனை பற்றி கொள்கிற பக்தி வைராகியத்தோட காணப்படுறோம்னா நமக்குள்ளார இந்த உணர்வு மிகவும் அவசியமா இருக்கணும். நம்முடைய எழுப்புதலின் நிலை மாறாம இருக்கிறதுக்கு நாம ஏதாவது தவறு செய்திருக்கிறோம், தேவனுக்கு விரோதமான பாவம் செய்திருக்கிறோம்னா அதை உடனடியா ஒப்பு கொடுத்து தேவனத்துல மனம் திரும்புகிறவர்களாக காணப்படணும். ஒரு ராஜாவாக இருந்தாலும் தாவீது நாத்தான்வேல் தன்னுடைய பாவத்தை உணர்த்தின போது அவர் முன்பாகவே தன்னுடைய பாவத்தை ஒப்புக்கொண்டு அதை அறிக்கை செய்து தேவனத்துல தன்னை ஒப்பு கொடுத்தாரு. நம்முடைய பாவம் உணர்த்தப்படும் போது நாம் அதை ஒப்புக்கொள்கிறோமா? தன் பிழைகளை உணர்கிறவன் யாருன்னு வேதம் சொல்லுது. அப்படி நம்முடைய பிழைகளை அறியாம இருந்தோம்னா நம்மால எழுப்புதல் நிலைய காத்து கொள்ள முடியாது. இதை நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த எழுப்புதலின் நிலை மாறாம இருந்தாதான் தேவனுடைய ஆவியானவரால வழிநடத்தப்படுபவர்களாக நாம காணப்படுவோம். தேவனுடைய சமூகத்தை விட்டு தள்ளப்படாம நாம உயிர்ப்பிக்கப்பட்டவர்களாக இருப்போம். இந்தப்படியான உணர்வு நம்ம ஒவ்வொருவருக்குள்ளாருமே காணப்படுவதற்காகவே இந்த பகுதி நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து நமக்குள்ளார ஏதாவது பாவம் இருந்தா அதை தேவனிடத்துல ஒப்பு கொடுத்து அவரிடத்துல ஒப்புரவாகி எழுப்புதலில் நிலை மாறாம இருக்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான்னு உம்முடைய வசனம் சொல்கிறபடி நாங்க எங்களுடைய பாவத்தை அறிக்கை செய்து எங்களுடைய எழுப்புதல் நிலை மாறாம காத்துக்கொள்ளணுங்கிறத இந்த வேத பகுதிகள் மூலமா எங்களுக்கு உணர்த்திருக்கீங்க தகப்பனே. இதை நாங்க எல்லாரும் அறிந்து நடக்கும்படியான உணர்வின் ஆவியை எங்கள் மேல ஊற்றி எங்களுடைய எழுப்புதலை காத்துக்கொள்ள தேவரீர் எங்களுக்கு தயவு பாட்டுங்கப்பா. ஆம் ராஜா, உம்முடைய பரிசுத்த ஆவியானவரை அசட்டை பண்ணாமலும் உமக்குகந்த பிள்ளைகளாக உம்முடைய சித்தத்தை செய்து முடிக்க சுத்த இருதயத்தை எங்களுக்குள்ள சிருஷ்டிங்கப்பா. அப்படியே நீங்க அருளி செய்ய போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.